அப்படி செய்யணுமே தவிர, அதான் உதாரணம் சொல்லுவாங்க, பூட்டை பூட்டி போட்டு தான் தவக்கல் வைக்கணும். பெரிய கடையை ஜுவல்லர்ஸ் கடை அப்படி திறந்து போட்டு போட்டு கடையை நல்லா ஆள்ல ராத்திரில நல்லா பாத்துக்கிறோம் அப்படியா, அதுக்கு பேர் தவக்கல் கிடையாது. பூட்டணும், நல்லா இழுத்து பார்க்கணும், ஜன்னெல்லாம் திறந்து இருக்கா, அது இருக்கா, அப்படி ஏறி வந்துருவாங்களா, அந்த ஏசிலாம் அந்த அதை கழட்டிட்டு உள்ள நுழைஞ்சிருவாங்களா, எல்லாத்தையும் பார்த்து செக்கப் பண்ணிக்கிட்டு எல்லாம் இதுக்கு மேல எதுவும் ஏற்படாம நீ பாத்துக்கணும். செய்யற வேலையெல்லாம் செஞ்சு முடிச்சு விட்டு அதுக்கப்புறம் தவக்கல் வைக்கணும். அதான் ஹஸ்புல்லாஹ் அர்த்தம். அப்படித்தான் எல்லாம் நம்ம நடக்க சொல்றோம் அந்த உலகத்துல. இல்லைன்னா வந்து அதுக்கு வந்து அது ஒரு வாழ்க்கை நடைமுறைப்படுத்துற சித்தாந்தமா இருக்காது. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து அதை வந்து கண்டிக்கிறாங்க. இது நல்ல முறை இல்லப்பா, இது மெத்தடே சரியில்லையே அப்படின்னு கண்டிக்கிறாங்க. அதுக்கடுத்து அவர் பச்சை பொய் சொல்றாரு. என்ன சொல்றாரு? ரசாலிங்கிறவரு, ரசாலி மாத்திரம் இல்லை, எல்லா சூஃபியாக்களும் இந்த சூஃபியா தரிக்காண்டு ஏமாத்தக்கூடிய ஃப்ராட் பேர்வழிகள் எல்லாம் நபிமார்கள் உழைச்சது கிடையாதுங்கிறாங்க. நபிமார்கள் வியாபாரம் பண்ணாங்க, நபிமார்கள் சம்பாதிக்க செஞ்சாங்க, அவங்க பாட்டு Dhava பண்ணிட்டு இருந்தாங்க, சோறு பாட்டுக்கு நடந்துகிட்டு இருந்துச்சு வீட்டுக்குள்ள அப்படிங்கிறாங்க. அவங்க வெறும் Dhava தான் பண்ணிட்டு இருந்தாங்களாம். ஏன்னா எப்படி சாப்பிட்டாங்க? அதெல்லாம் நிறைய பிரச்சனை வந்துகிட்டு இருந்துச்சு, கூரையை பொத்துட்டு கொட்டுமாங்கல்ல, அப்படி வந்துகிட்டு இருந்துச்சுங்கிற மாதிரி ஒரு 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 கனவு உலகத்தை ஏற்படுத்தி மக்களை ஏமாற்றி கொண்டிருக்கிறார்கள். அப்படி நடக்கவே இல்லை. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் நபியாக ஆன பிறகு உழைத்திருக்கிறார்கள். நபியாக ஆன பிறகு உழைத்து சாப்பிட்டிருக்கிறார்கள். ஒவ்வொரு நபிமார்களும் உழைத்து சாப்பிட்டிருக்கிறார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன செய்யறாங்கன்னு கேட்டா ரெண்டு வகையா உழைத்தார்கள். அபூதாவூதுல 123வது Hadhees 1 2 3 அந்த முதல் வால்யூம்ல வரும். அபூதாவூத் எடுத்து பாத்தீங்கன்னா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட வந்து ஒருத்தர் வர்றார், ஒரு விருந்தாளி வர்றார். விருந்தாளி வந்து என்ன செய்யறாங்க, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்யறாங்கன்னா ஒரு ஆட்டை பிடிச்சா இருப்பாங்கிறாங்க. ஒரு விருந்தாளி வந்திருக்கிறாரு, என்ன செய்யறாங்க, போய் ஒரு ஆட்டை பிடிச்சாருங்கிறாங்க. இவர் என்ன செய்யறாரு, நமக்கா ரசூலுல்லாஹ் கஷ்டப்படுறாங்களே விருந்து தர்றதுக்காக வேண்டி ஒரு ஆட்டை போய் ஒரு அறுக்கிறாங்களே, அவங்களும் கஷ்டத்துல இருக்கிறாங்களே அப்படின்னு சொல்லிவிட்டு அவர் நினைக்கிறாரு. அதை வெளிப்படுத்தல, அந்த முகக்கூரை வச்சு விளங்கிற ஒரு மாதிரியா பாக்குறாருன்னு விளங்கிட்டாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, உனக்காண்டி பண்ணல, இந்த ஆட்டை உனக்காண்டியா பண்ற, உனக்காண்டி பண்ணவில்லை. ரசூலுல்லாஹ் இது சொல்றாங்க, நம்மிடத்துல 100 ஆடு இருக்கிறது, நான் ஒரு ஆட்டு பண்ணை வைத்திருக்கிறேன். வெளியூர்கார் ஒருத்தர் வர்றாரு, ஒரு விருந்து கொடுக்குறாங்க, ஒரு ஆட்டை எடுத்து விருந்து கொடுக்குறாங்க. அப்ப ரசூலுல்லாஹ் என்ன சொல்றாங்க, மதீனாவில் நடக்குது, மதீனா நபி ஆன பிறகு நடக்குது, மக்காவில் இருக்கும்போது உள்ள சம்பவம் இல்ல. அப்ப அவர் என்ன சொல்றாரு, என்கிட்ட 100 ஆடு வச்சுக்கிறேன், 100 ஆடுல என்ன பண்ணுவோம்னு கேட்டா ஒரு ஆடு குட்டி போட்டுச்சுன்னு வைங்க, ஒரு பெரிய ஆடை எடுத்துருவோம், 100 குறைய விட மாட்டேன். நான் எப்படி நிர்வாகம் பண்ணுவேன்னு கேட்டா 100 ஆடு வச்சிருப்பேன், 100 ஆடுல ஒரு குட்டி வந்துருச்சுன்னு வைங்க, ஒரு பெரிய ஆடை எடுத்துருவாங்க, 100 நம்பர் இருந்துகிட்டே இருக்கும். வழங்குதா? இன்னொரு குட்டி போட்டா இன்னொரு ஆடு எடுப்பாங்க, அந்த 100 முதிய பெரிய ஆட்டை எடுத்துடுறது. இது அதுக்குள்ள வளர்ந்த டாலியை கிட்ட கடைசியா 100 இருந்துட்டு இருக்கு. எப்ப பார்த்தாலும் என்னைக்கு எண்ணி பார்த்தாலும் 100 இருக்கும்.
ஒரு ஆடு செத்து கெத்து போச்சுன்னா அப்ப எடுக்க மாட்டாங்க 100 வர்ற வரைக்கும். அப்ப நான் 100 ஆடு வச்சிருக்கிறேன்ல, அந்த 100 ஆட்டுல ஒரு ஆடு குட்டி போட்டுச்சுன்னு சொன்னா ஒரு ஆட்டை நாங்க எடுத்துக்கிறோம், 2 குட்டி போட்டா 2 ஆட்டை எடுத்துக்கிறோம், அந்த ஆட்டை அறுத்து சாப்பிடுவோம், எல்லாம் செய்வோம், அதை உப்பு கண்ணை போட்டு வச்சுக்கிறோம், அதை வச்சு ஓடு வண்டி. அப்படி நாம வாழ்க்கை நடத்திக்கிட்டு இருக்கோம், உனக்கு தெரியாதா? அதனால இப்பதானே ஒரு குட்டி போட்டுருக்குன்னு தகவல் வந்து அதுக்காக ஒண்ணு எடுக்க சொன்னப்ப உனக்காக செய்யல, உனக்கும் தருவாங்க இல்ல, ஆனா உனக்காக ஒரு ஆட்டை எடுத்து நினைச்சுக்கிறாங்க, உனக்காக நான் சிஸ்டமிட்டு திட்டமிட்டு வாழ்க்கை நடத்தக்கூடிய ஆளு அப்படின்னு சொல்லி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதை வந்து அழகா விளக்குறாங்க. அப்ப நபியான பிறகு இதுக்கு 100 ஆடு வைக்கணும், தவக்கல் வைக்க வேண்டியானே. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தவக்கல் வச்சுக்கிட்டு இதுக்கு 100 ஆடு அல்லாஹ் நினைச்சா தருவான், டெய்லி ஒரு ஆடு மேல திறக்க மாட்டேன். இப்ராஹிம் நபிக்கு அறுக்கு இறக்கலையா, அது மாதிரி இறக்குவான். அப்படி இருந்தாங்களா? 100 ஆட்டை வச்சு ஒரு குட்டி போட்டவனே அவனு எடுக்கணும், எடுத்து டெய்லி எடுத்துக்க வேண்டிய ஆடு தவக்கல் வச்சு. முதல் 100 ஆட்டை வச்சதே இவங்க சொல்ற தவக்கல் இல்ல. இவர்கள் எதை தவக்கல், இந்த சூபி போலி சூபிகள் வந்து எதை வந்து தவக்கல் என்று சொல்கிறார்களோ அந்த தவக்கல் ரசூலுல்லாஹ்வுக்கு இல்லை. இவர்கள் சொல்லக்கூடிய இந்த தவக்கல் போலி தவக்கல் ரசூலுல்லாஹ்வுக்கு இல்லை. இருந்திருந்தா ஆட்டு பண்ண வச்சதே தப்பு. என்ன தவக்கல் இல்லாம வச்சுட்டாங்கல்ல, அல்லாஹ் ரசூல் தர மாட்டானா? நான் நினையா பொறுத்து தருவான்ல. அப்ப இன்று இவங்க சொல்லக்கூடிய இந்த தகுதி ரசூலுல்லாஹ்வுக்கு இல்லையா? உயர்ந்த தர்ஜாவுல உள்ளவங்களுக்கு அல்லாஹ் தருவாங்கிறாங்களே, அந்த தர்ஜாவை ரசூல் அடையலையா? அல்லாஹ்ட்ட இஸ்திக்பார் செய்யலையா? முழுக்க முழுக்க அல்லாஹ்வுக்கு தன்னை அர்ப்பணிச்சுக்கலையா? கொடுக்கறாத அவங்களுக்கு கொடுத்துருப்பானா இல்லையா அல்லாஹ்? அப்படி இல்ல. அப்ப அதை பாக்குறோம். ஆட்டு பண்ண வச்சிருந்தாங்க. அதே மாதிரி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இன்னொரு வருமானம் என்ன, யுத்த களத்தில் கலந்துக்கிறாங்க இல்லையா? அடிக்கடி யுத்தங்கள் நடந்துச்சு. யுத்தத்தில் கிடைக்கக்கூடிய பொருள்கள் வந்து ஹலால், கனிமத், அந்த எதிரிகள் போட்டு போற பொருளை எல்லாம் நம்ம எடுத்துக்கொள்ளலாம், சாப்பிடலாம். அந்த மாதிரியாக ஜால ரிசுக்கி தகத்த லில்லி ரும்ஹி, எனது ஈட்டியின் நிழலுக்கு கீழே என்னுடைய ரிசுக்கை எல்லாம் அமைத்து வைத்திருக்கிறான். அடிக்கடி யுத்தம் சண்டைக்கு வர்றாங்க, அதுல போர் போறோம், அதுல தோத்து போறாங்க, நமக்கு அந்த பொருள் எல்லாம் கிடைக்குது, அதுல என் ஜீவனத்தை எல்லாம் வச்சிருக்கிறாங்கிறாங்க. அவ்வளவுதான். அப்ப அதுலயும் ஒரு வருமானம் வந்து அது ஒரு தொழில் தான், அது ஒரு வியாபாரம், ஹலாலான ஒரு முறை தானே, பொருள் தேடுற முறை தானே. இது முஸ்னத் Ahmed ல 4868வது Hadhees ல இருக்கிறத பாக்குறோம். இதே மாதிரி தாவூத் நபி அவர்கள் ரசூலுல்லாஹ் செஞ்சாங்க. தாவூத் நபி அவர்கள் கையால் உழைத்து சாப்பிடுவார்கள் அப்படின்னு சொல்லி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னது வந்து 2072 புகாரில் இருக்கிறது. கையால் உழைத்து தான் சாப்பிடுவார்கள், கையால் உழைக்காமல் சாப்பிட மாட்டார்கள். லா யகுலு இல்லாமின் அமல் எதுகி, கையால் உழைக்காமல் சாப்பிடுவதே கிடையாது என்று புகாரில் 2073வது Hadhees ல தாவூத் நபி நபியெல்லாம் நபிமாரெல்லாம் உழைக்கிறேங்கிறார். அவர் உழைச்சதுக்கு ஆதாரம் இருக்கிறது. இந்த செய்தியெல்லாம் தெரியல, பெரிய அறிஞருங்கிறாங்க, தெரியலையா, ஏன் வேணும்னு மறைக்கிறாங்களா, ஒன்றும் வழங்கவில்லை. இப்படிலாம் செய்யக்கூடாதுன்னு நபிமார்கள் உழைத்திருக்கிறார்கள். ஜக்கரியா நபி நஜ்ஜார், நஜ்ஜார்னா மர வேலை செய்வாங்களே, தச்சர், நஜ்ஜாராக இருந்தார் ஜக்கரியா நபி அவர்கள். தச்சு வேலை தான் செஞ்சார். நபியாக இருந்தாரு, டேபிள் செஞ்சு தருவாரு, செல்ஃப் அடிச்சு தருவாரு, ராக்கடிச்சு தருவாரு, அந்த மாதிரி வேலையை கதவு செஞ்சு தருவாரு, ஜன்னல் செஞ்சு தருவாரு. நபியாக இருந்தாரு. நபியா இருந்து கொண்டு தச்சராக இருந்தார் ஜக்கரியா நபின்னு சொல்லி முஸ்லீம்ங்கிற நூல்ல 4384வது Hadhees இல் இருக்கிறது. இப்ராஹிம் நபி அவர்கள்ட்ட பெரிய மாட்டு பண்ணையை வச்சிருந்திருக்காரு அவரு. மலக்குகள் வர்றாங்க அழிக்கிறதுக்காக வந்தோடனே ஒரு ஆட்டு ஒரு கண்ணுக்குட்டி அறுத்து கூட விடுறாரு. அப்ப ஒரு கண்ணுக்குட்டி ஒரு ஆளுக்கு கண்ணுக்குட்டி அறுத்து கொடுக்குறா இருந்தா சோத்துக்கு லாட்டரி அடிக்கலாம் செய்ய முடியும்? இந்த சம்பவத்தை நீங்க Quran ல பார்க்கலாம், 11:69 51:26 பார்க்கலாம். இந்த மாதிரி போலி சூபியாக்கள் இட்டு கட்டி இருக்கிற வரட்டு சித்தாந்தங்கள் நிறைய இருக்கிறது. அந்த சித்தாந்தங்கள் ஒண்ணு ஒன்னையா நம்ம என்ன செய்யணும் இன்ஷா அல்லாஹ் அடுத்தடுத்த நாட்கள்ல பார்க்கலாம். வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும். தெரிந்து கொண்டு செய்யப்படுகிற வியாக்கியானத்தை பற்றி நம்ம பார்த்தோம். இதே மாதிரி அல்லாஹ்வை நெருங்குவதற்காக வேண்டி, அல்லாஹ்வுடைய அன்பை பெறுவதற்காக வேண்டி, உயர்ந்த தரஜாவை அடைவதற்காக வேண்டி நாம் என்ன செய்ய வேண்டும் என்றால் தனிமையை தேர்ந்தெடுத்துக் கொள்ள வேண்டும் அப்படிங்கிறது இந்த சூபிசத்தினால். சூபிசம்ங்கிறாங்கல்ல, தரீகா, பையத்து, முரீது, பீரு, ஷேഖ்லாம் சொல்றாங்க இல்லையா? இந்த சித்தாந்தத்துக்காரர்கள் கண்டுபிடித்த இன்னொரு தத்துவம் என்னவென்றால், நாம் அல்லாஹ்வை நெருங்க வேண்டுமானால், அல்லாஹ்வுடைய அன்பை அதிகம் பெற வேண்டுமானால், மறுமையில முதல் நிலை முஸ்லிம்களாக நாம் திகழ வேண்டுமானால் அதற்கு நம்ம சில தியாகங்களை பண்ணணும். என்ன தியாகம் பண்ண வேண்டும் என்று சொன்னால், முழுமையாக நம்ம தனித்திருக்க வேண்டும், தனிமையை தேர்ந்தெடுத்துக் கொள்ள வேண்டும். யாரோடையும் பேசாம, யாரோடையும் உறவு வைக்காம, இந்த உலகத்துடைய விஷயங்கள்ல மூழ்கி விடாமல் நம்ம அப்படியே முழுசாக தனிமைப்படுத்திக் கொள்ள வேண்டும் அப்படிங்கிறத Islam த்தின் பெயரால சில பேர் சித்தரிக்கிறார்கள். நம்ம அது இது உலகம், ஆசை வாசம், வியாபாரம், தொழில் போய் போய் சொல்லி பிராடு பண்ணி அவனை ஏமாத்தி இவனை ஏமாத்தி எவ்வளவு எல்லாம் நடந்து போயிடுது. இதெல்லாம் இல்லாமல் நம்ம தப்பிக்க வேண்டும் என்று சொன்னால் எல்லாத்தையும் விட்டு ஒதுங்கி போய் அல்லா அல்லான்னு சொல்லி என்ன செய்யணும், பள்ளிவாசல்ல உட்கார்ந்து தவம் செய்யணும், அல்லது குகைகளை தேடி போய் காடுகளை தேடி போய் அங்கே போய் உட்கார்ந்துக்கிறணும், மக்கள் தொடர்பு இல்லாமல் இருக்கணும். இது Islam த்துல ஒரு உயர்ந்த நிலை. நாம அப்படி செய்யறோமோ இல்லையோ, அப்படி செய்யற ஆளை உயர்ந்தாலும் நம்மளே நினைப்போம். நம்ம செய்ய மாட்டோம், ஆனா நம்மளே என்ன நினைக்குவோம், அவர் ஹல்வத்துல இருக்காரு, ஹல்வத்து நாயகம் எல்லாம் பேர். ஹல்வத்துனா என்ன, தனிமையில் இருப்பதுன்னு அர்த்தம். இந்த ஹல்வத்து என்ற பெயர்ல தனித்திருப்பது. அதே மாதிரி என்ன பண்றாங்க என்று கேட்டா, சில மகான்கள் என்ற பெயர்ல கல்யாணம் பண்ணாம இருக்கிறது கூட நல்லதுன்னு நினைக்கிறாங்க. சில ஆட்களை பற்றி பெரியார்களை பேசும் பொழுது அவர் நிக்கா கூட பண்ணாமல் அல்லாஹ்வுக்காக அர்ப்பணித்துக் கொண்டவர் அப்படின்லாம் சொல்றாங்க. நிக்காக பண்ணாமல் இருந்தவர்களை எல்லாம் அவுலியாக்கள் மகான்கள் கூட நம்ம சொல்றோம். அப்ப நம்மள்ட்ட எந்த அளவுக்கு அந்த சிந்தனை விதைக்கப்பட்டிருக்குன்னு சொன்னா, திருமணம் செய்து கொள்வது சாதாரண மக்களுடைய நிலைமை, திருமணம் செய்யாமல் இருக்கிறது அல்லாஹ்வுக்கு ரொம்ப ஓப்பான நல்லடியார்கள் இருக்காங்களே அவங்களுடைய ஸ்டேஜ். உங்களுடைய ஸ்டேஜ் கூடுதல் ஸ்டேஜுக்கு நீங்க ஆசைப்பட்டீங்கன்னா திருமணம் பண்ணக்கூடாது அப்படிங்கிறாங்க. அதுக்கு சான்றாக நம்ம சொல்வதாக இருந்தால், இப்ப நாகூர்ல ஒருத்தர் அடங்கி இருக்கிறாரு, அவருடைய வரலாறுல அவர் கல்யாணம் பண்ணல. கல்யாணம் பண்ணாவிட்டால் ரசூலுல்லாஹ்வுடைய ஜட்ஜ்மெண்ட் என்ன, என்னை சேர்ந்தவன் இல்லை. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஜட்ஜ்மெண்ட் என்னன்னு கேட்டா, திருமணம் செய்யல என்று சொன்னா அவர் என்னை சேர்ந்தவரே இல்லை, நம்ம லிஸ்ட்ல வரமாட்டார்னு சொல்றாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஆனால் நாம என்ன பண்றோம்னா, அவர் திருமணம் செய்யலன்னு சொல்லிக்கிறோம், அவர் அல்லாஹ்வுடைய நல்லடியார்னு சொல்லிக்கிறோம். திருமணம் செய்யலை என்ற வரலாறு உண்மையாக இருந்தால் அல்லாஹ்வுடைய நல்லடியார் என்ற அந்த ஜட்ஜ்மெண்ட் நல்ல சரியா இருக்காது. திருமணம் செய்யறது வந்து ரொம்ப ஒரு சுன்னத், கண்டிப்பா செய்யணும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய காலத்துல வந்து ஒரு 3 பேர் என்ன செய்யறாங்க, பள்ளிவாசல்ல உட்கார்ந்து பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை பத்தி ஆயிஷா நாயகிட்ட கேட்டுவிட்டு அவங்க பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. ரசூலுல்லாஹ் வந்து அவங்க அல்லாஹ்வுடைய தூதர், அவங்க குறைவான அமல் செஞ்சா கூட போதும், நம்ம எல்லாம் சாதாரண மக்கள், நம்ம போய் உயர்ந்த நிலை அடைவதாக இருந்தால் நம்ம கூடுதல் தியாகம் செய்யணும் அப்படின்னு பேசிக்கொண்டு என்ன செய்யறாங்கன்னு கேட்டா, ஒருத்தர் சொல்றாரு நான் வந்து இரவு பூரா நின்று வணங்குவேன், இன்னொருத்தர் செய்யறாரு நான் பகலெல்லாம் இப்ப பார்த்தாலும் நோன்பு வச்சுட்டே இருப்பேன், இன்னொருத்தர் செய்யறாரு சொல்றாரு நான் வந்து நிக்காஹ் பண்ணவே மாட்டேன், திருமணமே செய்ய மாட்டேன். இப்படி எல்லாம் 3 பேர் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இந்த செய்தி தெரிஞ்ச உடனே இந்த மாதிரிலாம் சொன்னாங்க யாருப்பா அப்படின்னு கேட்கிறாங்க. நான் தான் அப்படின்னு சொன்ன உடனே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஏ அல்லாஹ்வை நான் உங்களை விட ஜாஸ்தியா பயப்படுறேன், நீங்க தான் அல்லாஹ் பயப்படுறீங்களா? உங்களை விட அதிகமாக நான் அல்லாஹ்வை அஞ்சுகிறேன். அப்படி அஞ்சுவனாக இருந்தும் கூட நான் என்ன செய்யறேன், திருமணம் செய்கிறேன், மனைவி மக்களோட வாழ்றேன், புள்ள குட்டி பெறுறேன், தொழவும் செய்யறேன், தூங்கவும் செய்யறேன், நோன்பு வைக்கவும் செய்யறேன், சில நாள் வைக்காமலும் இருக்கிறேன். எப்ப பார்த்தாலும் நோன்பு நான் வைக்கல, எப்ப பார்த்தாலும் தொழுதுகிட்டு நான் இருக்கல, கல்யாணமே பண்ணாம அல்லாவுக்கான என்னை அர்ப்பணிச்சுக்கிட்டு இருக்கல, இப்படி செய்வது வந்து நல்லது இல்லை அப்படின்னு சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு என்ன சொல்றாங்கன்னு கேட்டா, வல்லாஹி அல்லாஹ் மேல் ஆணையாக, இன்னில அக்ஷாக்கும் லில்லா, அல்லாஹ்வுக்கு உங்களை விட அதிகமா நான் தான் பயப்படுறேன். வ அத்காக்கும் லஹு, அல்லாஹ்வை பற்றி அதிகமாக அஞ்சக்கூடியவன் நானாகத்தான் இருக்கிறேன். ஆனாலும் லாக்கின்னி அசூம உஃப்திரு, நான் நோன்பு வைக்கவும் செய்யறேன், வைக்காமலும் இருக்கிறேன். சில நாள் வைக்கிறேன், சில நாள் வைக்காமல் இருக்கிறேன். சல்லி வார்ப்புது, தொழவும் செய்யறேன், தூங்கவும் செய்யறேன். நான் தொழவும் செய்வேன், முடிச்சுக்கிட்டே இருக்க மாட்டேன், தூங்கும் போது தூங்குவேன், தொழும் போது தொழுவேன். அத்தஸவ்வஜு நிசா, பெண்களை மணமுடிக்கவும் செய்கிறேன். ஃபமன் ரகிபான் சுன்னத்தி ஃபலைஸ மின்னி, யார் என்னுடைய சுன்னத்தை வந்து புறக்கணிக்கிறாரோ அவர் என்னை சேர்ந்தவர் இல்லை. என் வழிமுறையை யாரால் புறக்கணித்தாரேயானால் அவர் என்னை சேர்ந்தவர் இல்லை என்று அந்த சஹாபாக்களை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எச்சரிக்கிறாங்க. அவங்களே வந்து என்னை சேர்ந்தவர் இல்லைங்கிறாங்க. இது புகாரியில 5063வது Hadhees இல் நீங்கள் பார்க்கலாம். அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய காலத்தில் இப்படி புறக்கணித்தவர்களை என்னை சேர்ந்தவர்கள் இல்லை என்று எச்சரிச்சிருக்கிறாங்க. நம்ம என்ன பண்றோம்? கல்யாணம் பண்ணலன்னா அவரை போய் மகான்னு சொல்றோம், அவர் அவுலியான்னு சொல்றோம். குணங்குடி மஸ்தான்னு ஒருத்தர் இருந்தாரு, அவர் கல்யாணமே பண்ணல. கல்யாணம் பண்ணாட்டாலும் பரவாயில்லை, கல்யாணம் பண்றவன அந்த ஆள் கிண்டல் அடிக்கிறாரு.
கல்யாணம் பண்ணாட்டாலும் பரவாயில்லை, என்னமோ கல்யாணம் பண்ற பயங்கரமான தப்பு மாதிரி, அது செய்யறது வந்து ரொம்ப பாவமான காரியம் மாதிரியும், அதுல மாட்டிக்கிட்டு முழிக்கிறாங்கிற மாதிரியும் எல்லாம் இருக்காரு. ஆடென்றும் ஆடென்றும் வீடென்றும் தேடென்றும் ஆண்டவனை மறப்பாக்குவார். அந்த நாரிகள் ஆசை வைத்த ஐயோ வையத்தில் பெண் கொண்ட பேர்பட்ட பாட்டையும் கேட்டையும் பேசுவோமே நெஞ்சமேங்கிறாரு. கல்யாணம் பண்ணு வைங்க, ஆடு மாடு வீடு இதெல்லாம் தேடுன்னு சொல்லி ஆண்டவனை மறப்பாக்கிடுவாராம். பொம்பளைய கல்யாணம் பண்ணீங்க, ஆட்டை தேடு மாட்டை தேடு வீட்டை தேடுமாறாம். ஆண்டவனை மறப்பாக்குவாள். அந்த நாரிகள்னா பொம்பளைங்க, அந்த நாரிகள் ஆசை வைத்த ஐயையோ வையத்தில், அந்த நாரிகள் மேல பொம்பளைகள் மேல ஆசை வச்சு இந்த உலகத்துல பெண் கொண்ட பேர் பட்ட பாட்டையும் கேட்டையும் பேசுவோமே நெஞ்சமேங்கிறாரு. பெண் கொண்ட பேர்னா கல்யாணம் பண்ணவங்க, கல்யாணம் பண்ணவங்க பட்ட பாட்டை பேசுவோமாங்கிறார். அப்ப கல்யாணம் பண்றது தப்புங்கிறாரு, கேடுங்கிறாரு, கேவலம்ங்கிறாரு, இழிவுங்கிறாரு. தானும் திருமணம் செய்யவில்லை. அவ்வளவு நபிமார்களும் கிண்டல் அடிக்கிறான். அவ்வளவு நபிமார்களும் திருமணம் செஞ்சாங்களா இல்லையா? எல்லா நபிமார்களுடைய அதாவது அல்லாஹ் சொல்லி காட்டுறான், உமக்கு முந்தி நாம் எந்த நபியை அனுப்பினாலும் வஜஅல்னா லஹும் அஸ்வாஜன் துர்ரியத்தன், அவ்வளவு பேருக்கும் நம் மனைவி மக்களை ஏற்படுத்தி இருந்தோம் அல்லாஹ் சொல்றான். ஒரு நபி கூட கல்யாணம் பண்ணாமல் இருந்தது இல்லைன்னு திருக்குர்ஆன் சொல்லுகிறது. அப்படி ஒரு சுன்னத்தை கேலி செய்யக்கூடியவர்களை எல்லாம் நம்ம குணங்குடி மஸ்தான் ரஹமத்துல்லாஹி அலைஹிங்கிறோம், சாகுல் ஹமீது பாஷா ரஹமத்துல்லாஹி அலைஹிங்கிறோம். இவர்கள் ரசூலுல்லாஹ்வுடைய ஒரு ஏன் எப்படி நினைக்கிறோம்? இதுதான் நல்லது நினைக்கிறோம். நம்ம எல்லாம் ஆசாபாசத்துல மூழ்கிட்டோம், அவர் ஆசாபாசத்துல மூழ்கல. எப்படி கணக்கு பண்றோம்? நம்ம எல்லாம் ஆசாபாசத்துல வந்து மூழ்கிட்டோமா, அவர்கள் ஆசாபாசத்தை எல்லாம் வென்றெடுத்துட்டாங்களாம். அப்ப நபிமார்கள் வெல்லலையோ? இந்த ஆசாபாசத்தை எல்லாம் நபிமார்கள் தோத்துட்டாங்களா? அப்ப அல்லாஹ்வுடைய தூதர்களுக்கு முடியாத ஒன்று உயர்ந்த நிலை வேற எப்படி இருக்க முடியும்? அல்லாஹ்வுடைய தூதர்கள் இறைவனால் யார் நேரடியாக தேர்வு செய்யப்படுகிறார்களோ அவர்கள் தான் அல்லாஹ்விடத்தில் உயர்ந்தவர்கள். அப்ப அந்த மாதிரி திருமணம் செய்யாமல் இருப்பது எல்லாம் ஒரு நல்ல காரியம். சஹாபாக்கள் என்ன பண்றாங்கன்னா, உஸ்மான் இப்னு மலூன் என்ற ஒரு சஹாபி, அவர் என்ன பண்றாருன்னு கேட்டா, இந்த கல்யாணம் காட்சி ஈடுபட்டுக்கிட்டு கல்யாணம், அதனால பிரச்சனைய லஞ்சம் வாங்குறது, ஊழல் பண்றது, பொய் சொல்றது, பித்தலாட்டம் பண்றது, எல்லாத்துக்கும் என்ன காரணம்னு யோசிச்சு பாருங்க. இந்த பொண்டாட்டி பிள்ளை தான் காரணம். நம்ம மட்டும் இருந்தாலும் அரைக்கப்படி அரிசி தானே. நம்ம மட்டும் இருந்தோம்னு சொன்னா அரை ஒரு வயிற்றுக்கு சோறு அவ்வளவு தானேங்க. இதுக்காக வேண்டி ரொம்ப பிராட் பண்ண மாட்டோம், ரொம்ப தெல்லு முள்ளு பண்ண தேவையில்லை. சும்மா வச்சோம் கஞ்ச காய்ச்சனமா குடிச்சோமா போயிட்டு இருக்கலாம். அதிகமாக நம்ம சம்பாதிக்கணுங்கிறது எங்க வருது? அந்த வீட்டுல ஏசி வாங்கிட்டாங்க, இந்த வீட்டுல பில்டிங் கட்டாங்க, அந்த வீட்டுல அதை பண்ணிட்டாங்க, இதை பண்ணிட்டாங்க, அப்படி எல்லாம் சொல்லி பெண்களும் பிள்ளைகளும் கேட்கிற காரணத்தினால்தான் ஒரு மனுஷன் நிறைய தப்பு செய்கிறான் அப்படின்னு நினைத்துக் கொண்டு உஸ்மான் இப்னு மலூன் என்ற சஹாபி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து கேட்கிறாரு, அல்லாஹ்வுடைய தூதரை நான் முழுசா அல்லாஹ்வுக்கு அர்ப்பணிக்க போறேன். அர்ப்பணிக்க போறதா இருந்தா வந்து எனக்கு ஆசையாவும் இருக்குது, கல்யாணம் பண்ணணும்னு ஆசையும் இருக்குது, அர்ப்பணிக்கவும் ஆசையா இருக்கிறது. அதுக்கு நான் ஒரு வழியை கண்டுபிடிச்சிருக்கிறேன். என்ன வழின்னு கேட்டா, ஆண்மை நீக்கிக் கொள்வது. நான் ஆண்மை நீக்கம் செய்ய போறேன், எனக்கு பர்மிஷன் கொடுங்க.